நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆமாங்க, நவராத்திரி முடிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி நவராத்திரி கொலு செட் பண்ணோம், எந்தெந்த பொம்மையை எந்தெந்த வரிசையில் அடுக்கணுன்ற ஃபுல் வீடியோ லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் நவராத்திரி எப்படி கொண்டாடினீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க.
गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।